உலகத்தோருடைய மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி கொல்லிமலையில் கொல்லிப்பாவைன்னு சொல்லிட்டு ஒரு அம்மனுடைய கோவில் இருக்கு. ஒரு ஏழு வள்ளல்கள் தமிழ்நாட்டில் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த ஏழு வள்ளல்களில் ஒரு வள்ளல் தான் ஓரி. அந்த ஓரி ஆட்சி புரிந்த இடம்தான் வந்து இந்த கொல்லிமலை. கொல்லிமலையில் இருக்க இந்த கொல்லிப்பாவைன்ற Kotravai யை வந்து யாரெல்லாம் வணங்கினா அப்படின்னு கேட்டிங்கன்னா, போருக்கு போகிறவங்க அத்தனை பேர் வந்து Kotravai வணங்கிட்டு அவங்களுக்கு பலி கொடுத்துட்டு தான் வந்து போயிருக்கிறாங்க. துஷ்ட சக்திகள் வந்து பாதுகாக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக அத்தனை சித்தர்களும் சேர்ந்து உருவாக்கிய அம்மன் தான் வந்து எட்டு கை அம்மன் சொல்லப்படுற கொல்லிப்பாவைன்னு அம்மன் சொல்லப்படுற Kotravai. வாங்க மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்? ஏற்கனவே நீங்கள் முன்னாடியே பார்த்தீங்க. என்ன அப்படின்னா வந்து காளி, மகமாயி, கருமாரி, திரிசூலி, பரமேஸ்வரி, அங்காளம்மன், பல்வேறு பேர்களை வந்து நம்ம வந்து பெண் தெய்வங்களை வணங்கிட்டு இருக்கோம். தெய்வங்களை வணங்கிட்டு இருக்கோம். அது பெண் தெய்வங்கள், ஆண் தெய்வங்களை, தெய்வங்களை வணங்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி நம்ம மறைக்கப்பட்ட, மறுக்கப்பட்ட, இந்த மாதிரி சொல்லலாம், நிறைய பேரில் சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்களை வந்து சில பேர் வந்து அப்படியே திருச்சி வேறு மாதிரி ஆக்கிட்டாங்க. திருச்சினா திருச்சி இல்லை, மாற்றிட்டாங்க, நம்மளே மாற்றிட்டாங்க. அந்த மாதிரி வந்து யாரை மாற்றிட்டாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து Kotravai அப்படின்ற ஒரு பேரை வந்து மாற்றிட்டாங்க. கொற்றவைன்றவங்க தான் வந்து காளின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து துர்கைன்னு சொல்கிறாங்க. இந்த காளி துர்கை எங்கேருந்து வந்தாங்க, திடீர்னு எங்கேருந்து வந்தாங்க அப்படின்னா வேறு எங்கேருந்தும் வரல, Kotravai அப்படின்ற பெண் தெய்வத்துலேருந்து தான் வந்து காளியும் துர்கையாவும் மாறினாங்க. இவங்க வந்து ரூப விஸ்வரூபம் எடுத்தாங்களா, அதை வந்து உருமாற்றம் பண்ண அதெல்லாம் இல்லை. நம்ம ஊருக்கு வந்து தமிழர்களாக தமிழாக வளர்த்துக்கின்னு இருக்கும் பொழுது ஒரு கூட்டம் வந்து வந்துச்சு, ஆரியர்கள் அப்படின்ற சொல்லக்கூடிய கூட்டம் வந்துச்சு. அந்த கூட்டத்தோட ஒரு திரிபு தான் வந்து இந்த Kotravai வந்து காளியாவோ துர்கையாவோ மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் சமஸ்கிருதமும் ஒரு காரணம்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நீ Kotravai கொற்றவைன்றிய, அந்த கொற்றவைன்றவங்க யார்? யார் அவங்க Kotravai கொற்றவைன்னு இருக்க, காளிக்கு முன்னாடின்ற துர்கைக்கு முன்னாடி நின்றா, அப்படி யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த Kotravai வேற யாருமே கிடையாது. நம்மளுடைய தமிழ் சமூகம், தமிழோட ஆதிக்குடி, உலகத்தின் ஆதிக்குடின்னு சொல்கிற தமிழ் மக்கள் வணங்கிய தெய்வம், அதாவது வணங்கிய தெய்வத்தில் பெண் தெய்வம் தான் வந்து இந்த Kotravai. இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்கும்பொழுது நம்ம ஊரில் இப்போ தமிழ்நாட்டில் வந்து kolli malai, நீங்கள் ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், கொல்லிமலைன்றது சித்தர்கள் வந்து ஃபுல்லாக சூழ்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள், நெல்ல நிறைய வந்து மருத்து மருந்துகளும் மூலிகைகளும் கிடைக்கக்கூடிய இடங்கள் அது அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் தாண்டி கொல்லிமலையில் கொல்லிப்பாவைன்னு சொல்லிட்டு ஒரு அம்மனுடைய கோவில் இருக்குது. அந்த Kollipavai அம்மனை வந்து நீ Kollipavai அம்மன்னா உங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக தெரியாது நிறைய பேருக்கு. ஒருவேளை எட்டுக்கை அம்மன் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். அந்த எட்டுக்கை அம்மன் தான் Kotravai. அவங்க வந்து கிட்டத்தட்ட வந்து சங்க காலம்னு சொல்கிற விஷயம். சங்க காலம் சங்க காலம்னு சொல்கிறீங்க, அது என்ன சங்க காலம்? சங்க காலம்ன்றது கிறிஸ்து பிறப்பதற்கு முன். எப்படி கிறிஸ்து பிறப்பதற்கு முன் இந்த திருவள்ளுவர் ஆண்டு நம்ம சொல்லலாம். சரி, உங்களுக்கு புரியாத மாதிரி சொல்லணும்னா கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாடி ஒரு இரண்டாம் நூற்றாண்டு முதலாம் நூற்றாண்டுன்றத சங்க காலம்ன்று இப்போதைக்கு வந்து வரையறுத்துக்கிறாங்க. அந்த சங்க காலத்திலேருந்து இந்த Kollipavai, இந்த எட்டுக்கை அம்மன்றவங்க கொல்லிமலையில் இன்னமும் அவங்களுடைய சிலை இருக்குது. அவங்க பல மக்கள் வந்து பல ஊரார்கள் வந்து அந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க அத்தனை பேர் வந்து கொல்லிமலையில் இருக்க கொல்லிப்பாய் அம் அம்மனை வந்து வணங்கின்னு இருக்கிறாங்க. இந்த Kollipavai அம்மனோட வரலாறு அப்படின்னு கேட்கும்பொழுது ஓரின்னு ஒருத்தர் இருந்தார். இந்த ஓரி யாருன்னு முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். சங்க காலத்தில் எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறோமோ அந்த மாதிரி ஓரின்றவர் யாருன்னு நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியணும். அந்த ஓரி வேற யாரும் கிடையாது. நம்ம ஊரில் வந்து ஏற்கனவே சொல்லுவாங்க, ஒரு பாரின்னு சொல்லுவாங்க. பாரி அப்படின்னா பாரி வள்ளல், முல்லைக்கு தேர் கொடுத்தான் பாரின்ற மாதிரி அவர் ஏழு வள்ளல்களும் தமிழ்நாட்டில் வந்து இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த ஏழு வள்ளல்களில் ஒரு வள்ளல் தான் ஓரி. அந்த ஓரி ஆட்சி புரிந்த இடம்தான் வந்து இந்த kolli malai. இந்த கொல்லிமலையில் இருக்கவங்க தான் வந்து Kollipavai. இவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னா, அங்கே இருக்க சித்தர்களும் இந்த ஓரி அரசர்களும் எல்லாருமே சேர்ந்து இந்த கொல்லிமலையை பாதுகாக்கணும், இதை வந்து துஷ்ட சக்திகள் வந்து பாதுகாக்கணுன்ற ஒரு காரணத்துக்காக அத்தனை சித்தர்களும் சேர்ந்து உருவாக்கிய அம்மன் தான் வந்து எட்டுக்கை அம்மன் சொல்லப்படுற கொல்லிப்பாவைன்னு அம்மன் சொல்லப்படுற Kotravai. இந்த Kotravai வந்து இந்த சொன்ன மாதிரி கிமு இரண்டாம் நூற்றாண்டில் உருவானதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. இன்னமும் அந்த கோயிலில் வந்து சில நம்பிக்கைகள்லாம் இருக்குது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பகைகள் போக்குறவங்க, இவங்க வந்து பிரிஞ்சவங்களை சேர்க்குறவங்க, குழந்தை பெறாதவர்களுக்கு வந்து அவங்க அருள் புரிகிறவங்க, இந்த மாதிரி பல நம்பிக்கைகள் இருக்குது. இந்த Kotravai வந்து எப்படி இருப்பாங்கன்னு கேட்கும்பொழுது அவங்க எப்படி தான் ஏன் இருப்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து அவங்க எப்படி இருப்பாங்கன்றதுக்காக சிலப்பதிகாரம் அந்த சங்க இலக்கியத்தில் வந்து அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இவங்க வந்து அதே மாதிரி சிலப்பதிகாரத்தில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க வந்து கலைமான் அப்படின்ற ஒரு மானை தான் வந்து வாகனமாக வச்சிருக்கிறாங்க.
மற்றபடி சிங்கமும் புலியும் கிடையாதுன்னு நம்மளுக்கு வந்து புரிய வருது. அதில் வந்து என்ன நம்மளுக்கு புரியுதுன்னா, சிங்கம் புலிலாம் கிடையாது, கொற்றவையோட வாகனம் வந்து கலைமான் அப்படி தான் சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி வந்து திருஞான சம்பந்தர் ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறாப்புல. என்ன விஷயம் அப்படின்னு கேட்கும்போது, கலைமகளுடைய பையன்தான் வந்து முருகர் அப்படின்னா, முருகர்னாலே நம்ம தமிழ் கடவுள் முருகர் நம்ம எல்லாருமே சொல்கிறோம். தமிழ் கடவுள் முருகர். அப்போ தமிழ் கடவுள் முருகர்னா அவங்களோட அம்மாவாக சொல்லப்படுற இந்த மலைமகள்னு சொல்கிறவங்க யார்? அவங்களும் தமிழ் தெய்வம் தான். நம்மளுடைய ஆதி தெய்வம், ஆதி பெண் தெய்வம் தான் நம்மளுடைய Kotravai. இதுக்கு வந்து இன்னொரு விஷயம் நம்ம கம்பேர் பண்ணுற மாதிரி ஒரு விஷயம் சொல்லலாம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மெசபடோமியா நாகரிகம், சுமேரியன் நாகரிகம், இந்த நாகரிகம்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க. ரொம்ப கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷங்களாக அந்த நாகரிகம் இருக்குது. இது கூட நம்ம கம்பேர் பண்ணும்போது நம்ம வந்து அதுக்கும் பின்தங்கியவர்களா இல்லை வந்து அதுக்கப்புறமா வந்தவங்களான்றதுக்கு பதில் வந்து இங்கே கிடைக்குது. என்ன அப்படின்னா, இன்னானா அப்படின்ற பேர், இஷ்டர் அப்படின்ற பேர். இந்த இஷ்டர்ன்றது யார், இன்னானா என்றது யார் அப்படின்னா ஒரு பெண் தெய்வம். மெசபடோமியாவில் வந்து ஒரு பெண் தெய்வத்தை வணங்கியிருக்காங்க. அந்த பெண் தெய்வமும் வந்து கிட்டத்தட்ட Kotravai பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் தான் அவங்க பண்ணுறாங்க. அதாவது அவங்கள அதுக்காக தான் வணங்குறாங்க. ஒரு போர் மேட்டருக்காகவோ இல்லை வந்து ஒரு வீரம் வர்றதுக்காகவோ பல விஷயங்களை வந்து சரி பண்ணுறதுக்காகவோ தான் அவங்க வணங்கியிருக்கிறாங்க. அவங்களுடைய உருவமும் நம்மளுடைய Kotravai அம்மனுடைய உருவமும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்கும். என்னென்னா இதில் கலைமான் இருக்குது, இங்கே அதுக்கு பதிலாக வந்து சிங்கம் புலியோட வந்து ஒரு விஷயம் இருக்குது. ஆக மொத்தத்தில் வந்து நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி துர்கையும் காளியும் இருக்கிற உருவத்தில் தான் வந்து இந்த இன்னானாவும் இருக்கிறாங்க. அப்போது இவங்க இன்னானா இந்த Kotravai ரூபத்திலாம் இருக்கிறாங்கன்னா நம்ம வந்து எவ்வளோ பழமையானவர்கள், நம்ம பழமையானவர்கள் பேசி பிரோஜனம் இருக்காலாம், அதுக்கு பதில் இங்கே கிடைக்காது. இங்கே நான் சொல்ல வர்றது நம்மளோட தமிழர்களோட நாகரிகம் எந்த அளவுக்கு உலகம் பூரா உலகம் பூரா வந்து விரிஞ்சு பறந்து கிடக்குதுன்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தான். இதனால் ஆதாரம் பூர்வமாக நிரூபிக்க முடியுமானா அது ஆய்வாளர்கள் ஒரு காலம் வரும்போது நிரூபிப்பாங்க. இந்த இடத்துல மெசபடோமியா வந்து கிட்டத்தட்ட கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷம் அதுக்கு முன்னாடி இந்த இந்த அம்மனை வணங்கினாங்க. அதாவது இன்னானா அம்மனை நம்ம எப்போத்துலேருந்து வணங்குறோம் அப்படின்னா, நம்ம குமரி கண்டம் இருந்துச்சுன்னு சொல்கிறாங்க பாருங்க. குமரி கண்டம்லேருந்து நம்ம வந்து வணங்கிட்டு இருக்கோம். குமரி கண்டத்தில் கிட்டத்தட்ட ஆறு கொற்றவையரோட கோயில் கடலோடு வந்து முழுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. அதில் மிஞ்சி எஞ்சி இருக்கிற கோவில் தான் வந்து நம்மளுடைய கொல்லிமலையில் இருக்க கொல்லிப்பாவைன்ற எட்டுக்கை அம்மன் கோவில். இவங்களை யாரெல்லாம் வணங்குனா, கொல்லிமலையில் இருக்க இந்த கொல்லிப்பாவைன்ற கொற்றவையை வந்து யாரெல்லாம் வணங்குனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, போருக்கு போகிறவங்க அத்தனை பேர் வந்து Kotravai வணங்கிட்டு அவங்களுக்கு பலி கொடுத்துட்டு தான் வந்து போயிருக்கிறாங்க. இந்த rajendra cholan ஒவ்வொரு தடவையும் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி நிசம்ப சூதனி அப்படின்ற அம்மனை தான் வணங்கியிருக்காங்க. அந்த அம்மன் வேற யாரும் இல்லைங்க, இந்த Kotravai யை தான் வந்து நிசம்ப சூதனியாக மாற்றப்பட்டு பேர் மாற்றப்பட்டு அவர் வணங்கிட்டு போருக்கெலாம் வந்து போயிருக்கிறாப்புல. சொன்ன மாதிரி சேரன் அவர்களும் போயிருக்காங்க. இந்த Kotravai வந்து ஐவகை நிலம் சொல்லக்கூடிய குறிஞ்சி, முல்லை, பாலை, மருதம், நெய்தல் இந்த மாதிரி அத்தனை இடத்துல இருக்கவங்களும் இவங்கள வணங்கியிருக்கிறாங்க. அதுக்கு சான்றாக தான் வந்து இன்றைக்கும் கொல்லிமலையில் கொல்லிப்பாவைன்னு எட்டுக்கம்மன் நிற்கிறாங்க. நம்மளோட தமிழ் குடி, ஆதிக்குடின்னு சொல்கிற நம்மளோட தமிழ் இனம், தமிழ் மக்கள் வணங்கிய ஆதி பெண் தெய்வம் வந்து Kotravai. அந்த Kotravai வந்து நம்மளுக்கு மட்டும் தெய்வம் கிடையாது, உலகம் முழுவதும் வந்து நம்ம தான் பரவி இன்னைக்கு வேற வேற உருவத்துலேயும் வேற வேற பாஷையிலையும் வேற வேற மாதிரி இருக்கிறோம். அப்போது எல்லாருக்குமே வந்து ஆதி பெண் தெய்வம் யாருன்னா கண்டிப்பாக நம்மளுடைய Kotravai தான். நம்மளோட தமிழ் மக்கள், தமிழ் இனம் நம்மளை வந்து ஆதிக்குடின்னு சொல்லுவாங்க. உலகத்தோருடைய மூத்த குடி தமிழ் குடின்னு சொல்லுவாங்க. அந்த மூத்த குடி தமிழ் குடி வணங்கின பெண் தெய்வம் தான் வந்து Kotravai. அந்த கொற்றவைன்றதான் இன்னைக்கு வந்து பல பேரில் இருக்குது, நிறைய பேரில் நம்ம வணங்கிட்டு இருக்கோம். சில பேர் வந்து மூதாதையர்களை வந்து பெண் தெய்வம் வணங்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து வெட்டுடையாள் அம்மன் அப்படின்னு சொல்கிறவங்கள வந்து வேலுநாச்சியார் கூட இருந்தவங்க தான் வந்து அவங்கள காப்பாற்றினவங்க தான் வந்து இன்னைக்கு வெட்டுடையார் அம்மனா வணங்குறதா சொல்கிறாங்க. அது மாதிரி இல்லாமல் பல பெண் தெய்வங்கள் வந்து இந்த கொற்றவையோட மறு உருவங்கள் தான். காளியோ அங்காளியோ இல்லை சமயபுரத்து அம்மனோ பல பெண் தெய்வங்கள் வந்து கொற்றவையோட உருவங்கள் தான். அதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. இதை வந்து உலகத்துக்கே வந்து இருக்கிற பெண் தெய்வம் இவங்க தான் அப்படின்றது எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம தான் ஆதிக்குடி. அப்போ இங்கிருந்தால் எல்லாமே உலகம் ஃபுல்லாக மக்கள் போயிருக்கிறாங்க, பல்வேறு ரூபங்களில் பல்வேறு பரிமாணத்தில் பல்வேறு லாங்குவேஜில் பேசின்னு இருக்கிறாங்க. இப்போ இவங்க எல்லாருக்குமே வந்து யார் தெய்வம் அப்படின்னா பெண் தெய்வமாக இருக்கிற இந்த Kotravai தான். இது இப்போ தான் உங்களுக்கு தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், வேறு வீடியோவில் பார்க்கலாம்.